பிடிக்கிறானே.
இது என்னடா தர்மம், விட்டாதீங்கடா, அடிங்கடா நோக்கலாம்.
ஆ ஆஹா ஆஹா அடிக்கிறா பிடிக்கிறானா?
ம்
ஆ
திரௌபதி கல்யாணத்துக்கு ஆறு மாசமா போட்டானா பந்தல் பாஞ்சாலம்.
ஆ யாரு யாரு வச்சு?
ஆயிரம் சிப்பிகளை வச்சு.
யார் சப்பியோட வச்சு போட்டான்?
சப்பிடா கனக சிப்பிடா.
நீங்கள் தான் சொன்னீங்கப்பா. கடைக்கு சிப்பியா?
ம் ஆறு மாசமா போட்ட பந்த கால சனிமுலை காலை பிடிச்சி நிக்கிறாரா எங்க அண்ணன் பே பேசலையால.
ஓ, சிப்பியை வச்சு. ஆ பீ பீமா.
ம் என்கிட்ட நோங்க பாரு அர்ஜுனன் துரியோதனன்.
ஆ ஆ துரியோதனா
ஆமா, அப்படியே சனி மூல கால அசகனாரு, இழுத்தாரு.
அசுக்கிறாரு. ஆ பத்து இழுத்து கை.
ஆறு மாசம் போட்ட பந்தல் இழுத்து நாறு கழு எல்லாத்தையும் டக்குல வச்சுக்கிட்டு ஒரு கழி இழுத்து சல்லிய மார்பில மல்லான்னு அடிச்சான்.
ஆ வச்சுட்டு. ஆ ஒட்டாட்டி.
அப்ப சல்லியன் சொன்னான், அதுக்கு துரியோதனா வில்ல வளைச்சவன் அர்ஜுனன், பந்த கால பிடிங்க அடிச்சவன் பீமன், இங்க இருந்தா நம்ம பயிர் செஞ்சிரும், புடியா ஓட்டணும்.
ஆ துரியோதனா அர்ஜுனா பீமா அண்ணா. ஆஹா
அங்க பிடிச்ச ஓட்டம் அத்தி மாநகரம் வந்து நிமிந்து பார்த்தான்.
ஓட்டானுவா.
ம் நிமிந்து பார்த்த உடனே பாஞ்சாலி கைப்பிடித்து எங்க அம்மாவை ஒரு கொய்யன் வீட்டில் விட்டு போனோம்.
ஆஹா ஆ பிடித்து ஆ ஆ வந்திருக்கேன்.
அம்மா நான் ஒரு கன்னி கொண்டு வந்திருக்கேன். எங்க அம்மா நினைச்சாங்க கன்னி கனியனை நின்று ஒரு அஞ்சு பேர் பிரிச்சு ஏத்துங்கடா.
ஆ நிறுத்து.
நான் சொல்லிக்கிட்டே வராங்க, நான் கை கையை பிடிச்சி நிற்கிறேன்.
ஆஹா கைப்பிடிச்சு நிற்கிற
கண்ணி அர்ச்சுனா நீ கொண்டு வந்தது கனி என்று சொல்லி அஞ்சு பேர் எடுத்துன்னு சொல்லிட்டேனே அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்க.
அர்ஜுனா. ஆ சொல்லிட்டேனே. ம் ஆ
எங்க அண்ணன் தருமர் என்ன சொன்னாரு, அம்மா மாதா வாக்கு வேத வாக்கு, எப்பொழுது ஐவர் ராஜாக்களுக்கு பாஞ்சாலி உரியவள் சொன்னாயோ இன்று முதல் ஐவர் ராஜாக்கள் உரியவள் அழியாத பத்தினி அப்படின்னு எங்க அண்ணன் தருமர் சொல்ல, அண்ணன் வார்த்தை தவறக்கூடாது, தாய் வார்த்தை தட்டக்கூடாது அப்படி என்று அன்று முதல் பாஞ்சாலி ஐவர் ராஜாக்கள் உரியவள் அழியாத பத்தினி.
தலைவாக்கி. ஆ முடியவள் பத்தினி ஆ ஆமான் கூடாது கூடாது. ஆ ஐயா பத்தினி
பாஞ்சாலி திருமணம் செய்து அத்திமாநகரம் ஓடி வந்து எங்களுக்கு உரிய நாட்டை கொடுறான் அப்படின்னு கேட்டோம்.
செய்தி. ஆ கொடுறா. ஆ ஆ ஆஹா காடு
பாண்டவர்களே நாடு உங்களுக்கு கிடையாது, அதோ ஒரு காடு அப்படி என்று காண்டோரத்தை காட்டினான்.
காட்டினான்.
அந்த காண்டோரத்தை அழிக்க வேண்டுமே அப்படி என்று எங்க அப்பா தெய்வேந்திரன் சொன்ன உடனே தெய்வேந்திரன் தேவ சிப்பி அனுப்பினார்.
ஐ ஆ ஆ ஆ ஆ அனுப்பினாரு.
தேவ சிப்பிகள் ஓடி வந்து அந்த ஈசங்காட்டை அழித்து அதுக்கு இந்திர பிரதேசம் என்று பேர் வைத்து அந்த இந்திர பிரதேசத்திலே அமர்ந்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ அழைத்து வைத்து ஆமான்.
இருந்த போதிலும் இன்று எங்க அண்ணன் தருமர் அழைத்திருக்கிறார்.
ம் ஆமாங்க.
என்ன காரணம் தெரியவில்லை, போய் பார்க்க வேண்டும்.
ஆ
வணங்க தெய்வத்தோடு போகலாம்.
ஆ
மச்சமனும் கூர்மம் மனுவராக உண்டு ராமன் வாமன் வளர்த்தனோ துட்டர்களை மதமடக்க தோன்றி நாய் கூறி நரசிங்கமாகி அச்சந்தீர்க்கை அணையாள கருடன் மீது அன்புடன் ஏறி வந்தால் செய்வீரே.
போகிறனோ ஆகி ஏறி வந்து செய்வாயே. எப்படிங்க?
பகவானுடைய நினைவினாலே காமன் என்று சொல்லக்கூடிய காமதேவனை விற்பனம் செய்தார்.
ஆ செய்தார்.
காமதேவனை விற்பனம் செய்து உலகத்திலேயே எல்லா சீவன்களுக்கும் காமனை உணர்ச்சி வேண்டும், காம உணர்வு வேண்டும் அப்படி என்பதற்காக.
செய்தி. ஆ ஆமாம். ஆ அதனால தான் தூக்க மாட்டேங்கிறானோ, மருந்து குடிக்கிறானோ.
ஆமாங்க.
குழந்தை பாக்கியமே இருக்காராங்க. தூக்க மாட்டிக்கிறோம், கொஞ்ச நேரம் திமிரு கொண்டு மாட்டிப்பான். இந்த அப்பன் காமம் இல்லைன்னா குழந்தை பாக்கியமே இருக்காது யாருக்கும்.
ஆ சரி விடு, ஏதோ நீ சொல்லிட்டு போ.
அதுக்கு காரணமே அவர் தான்.
நான் ஊடு கேட்குறேன் விடுங்க.
அப்பேற்பட்ட காமனை நினைவினால் தோற்றம் செய்து இந்த காமனால் உலகம் உட்பட வேண்டும் அப்படி என்று பகவானுடைய நினைவிலே தோற்றம் செய்தார்.
ஆ ஆமாம் ஆ ஆமாம் செய்தார்.
நினைவிலே தோற்றமாகி சிவபெருமான் மகளாயிருக்கும்படியான அழகிலே சிறந்த ரதிதேவியை திருமணம் செய்து திருமணம் நடந்தவுடனே
ஆகி ஆ செய்து ஆ
தாருகன், சிங்கமுகன், அனுகோபன், சூரபத்மன் சொல்லக்கூடிய அரக்கன் செய்ய முடியாத தொல்லையை தாங்க முடியாது.
ஆமாம் அசுரர்களை செய்யக்கூடிய தொ- தொல்லை தாங்க முடியாது.
தேவர் மூவரும் யாவரும் தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி
ஆ குடி
சிவபெருமானை தேடி போக சிவபெருமான் ஞானத்தில் இருந்தாராம்.
ஆ நித்திரில் இருக்காரு மௌன.
ஆமா, மவன ஞானத்தில் இருந்தாராம்.
ஆ
மவனன் தெளிய வேண்டுமே, சத்தியம் சிவனும் ஒன்று கூட வேண்டுமே அப்படின்னு தேவரெல்லாம் மன்மனை அழைத்து, என் மன்மதா, சிவன் ஞானத்தில் இருக்கிறார், அவர் ஞானம் கலைய வேண்டும், அவர் மீது உன்னுடைய காமபானத்தை ஏவ வேண்டும் என்று சொன்னாங்களாம்.
ம் ஆ ஆமாம் ஆ ஆ இருக்காரு, கலை வேண்டும், ஆ ஆமாம் ம்.
அதுக்கு இந்த அப்பா என்ன சொன்னாரா? முன்னே எரித்தது முப்புறத்திலே பின்னே எரி.